அனைவருக்கும் வணக்கம். இந்த கன்னியன் முதல் புறமால வந்து சௌந்தர்யா ஒன்றுமே பண்ணலை, சௌந்தர்யா அசால்ட்டாக ஏதோ ஒன்று பண்ணா, மற்றவங்க போட்ட உழைப்பை விட ஒன்றும் பெருசாக போடல அப்படின்னு சொன்ன உடனே இந்த கன்னியன் பிஆர்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க, அப்படியே முத்துக்குமாரன் என்ன கழட்டினா சொல்லி நான் சொல்கிறேன், அதே மாதிரி சௌந்தர்யா என்ன கழட்டினா சொல்லி நீங்கள் சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி சவால் விட்றாங்க. டேய், என் சேனலை பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே சௌந்தர்யா கண்டென்ட்டாக தான் இருக்கும். அவ்வளோ விஷயம் சௌந்தர்யா பண்ணியிருக்கு. சரி, நானே அடுக்கிறேன் சௌந்தர்யா என்ன அப்படின்னு சொல்லி. அதாவது சௌந்தர்யா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கும் சுனிதாவுக்கும் வந்து ஒத்து வராது அந்த சண்டை. அதே மாதிரி சௌந்தர்யாவுக்கும் தர்சிகா ஒத்து வராது அந்த ஒரு சண்டை. அதுக்கப்புறம் சாச்சனாவோட தொடர்ந்து அத்தனை கண்டென்ட்டு. இதெல்லாம் கண்டென்ட்டு, இதெல்லாம் சண்டை தான்டா கண்டென்ட்டு, புரியுதா? இந்த கன்னியன் மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறது இல்லை, சண்டை தான் கண்டென்ட்டு. நீ பிக் பாஸ் ஷோ பார்க்குறீங்கள, ரிவ்யூ பண்ணுறீங்கள, அப்புறம் சாச்சனாவோட எத்தனை கண்டென்ட்டு, விஷால் வந்து சௌந்தர்யா பற்றி தப்பாக பேசி அது எவ்வளோ பெரிய கண்டென்ட்டாக போச்சு. ஏன் இப்போ சமீபத்திலேருந்து ராணாவு கூட எத்தனை கண்டென்ட்டு, அந்த பொம்மை டாஸ்கில் ராணாவோட கண்டென்ட்டு, பொம்மை டாஸ்கில் வந்து மஞ்சரியெல்லாம் வச்சு கிழிச்சது. அப்புறம் ஜாக்லினோட கோவா கேங் கண்டென்ட்லாம் அவ்வளோ பெரிய கண்டென்ட், ஒரு வாரம் முழுக்க அதை வச்சு ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் நாமினேஷன் பண்ணி அது ஒரு கண்டென்ட்டு, ஜெஃப்ரியோட கண்டென்ட்டு, இப்படியே சொல்லிக்கிட்டே போனால் தீபக் அண்ணோடலாம் சரியான ஒரு கண்டென்ட்டு. அந்த இந்த டாஸ்கில் ராஜான் டாஸ்கில் என்ன கண்டென்ட் சொல்லு, சவுண்டு வந்து ஒரு சண்டை போட்டது, அதான் ப்ரொமோவில் வர்றது, ப்ரொமோவில் வர்றதானே கண்டென்ட்டு. இந்த கண்ணிய பையன் ஏதாவது ஒரு ப்ரொமோவில் வந்திருக்கானா சொல்லு? எப்போ வந்தான் தெரியுமா? கேவலப்பட்டு போய் வந்தான். வந்த 2 நாள் ரெண்டு வாரம் வந்தான், அதுலேயும் அவன் கேவலப்பட்டு போய் தான் வந்தான். ஒரு தடவை என்ன பண்ணான், காலில் சைக்கிள் ஓட்டினான். உலக தொழிலாளர்களே அவமானப்படுத்துகிறாங்க சௌந்தர்யான்னு சொல்லிட்டு காலில் சைக்கிள் ஓட்டினான். அப்போ ஒரு தடவை வந்தான், பிக் பாஸ்ட்டை கேவலப்பட்டான். இந்திய வரலாற்றே முதல் முதலாக நாங்கள் 500 பேர் வேலை பார்க்குறோம், 500 பேரை உழைப்பையும் கெடுக்கிற அப்படின்னு சொல்லி பிக் பாஸே காரி துப்பி அசிங்கப்பட்டான் இந்த கன்னியன். அப்போ தான் வந்து ஐயா பிக் பாஸ் என்னை மன்னிச்சிருங்க பிக் பாஸ்ன்னு. வேறு என்ன கண்டென்ட் இவன் கொடுத்து கிழிச்சிருக்கான்? ஏதாவது ஒரு கண்டென்ட்டை சொல்லுங்கடா. எல்லாரும் உட்கார வச்சு சாச்சனா வந்து செஞ்சப்ப திருப்பி பதில் இவங்க செஞ்சாங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயம் செய்ய சொல்லுங்கடா. என்னடா கண்டென்ட்டு குடிச்சான் அவன்? என்ன கண்டென்ட் கிழிச்சான்? ஒரு இலவும் பண்ணாமல் ஒன்றும் பண்ணலை. அவன் வந்து சொல்லிட்டானாம் அப்படியே சௌந்தர்யா என்ன கண்டென்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி, ஒன்றுமே பண்ணல அசால்ட்டுன்னு சொல்லி. உடனே சௌந்தர்யா என்ன பண்ணிட்டா? ஒன்றுமே பண்ணல, ஒரு கேமில் கூட ஜெயிக்கல, ஒரு கேமில் கூட ஜெயிக்கல. கேமில் ஜெயிக்கிறோம் தோக்கிறதும் முக்கியம் இல்லைப்பா. அப்படி பார்த்தா கண்ணி எல்லா கேம்லையும் அறுத்து தள்ளிட்டானா எல்லாமே இங்கே வந்து பிடி உஷா மாதிரி கேமில் வந்து ஓட ஆரம்பிச்சிருவாங்களா? பைத்தியக்காரங்களா? கண்டென்ட் தான் முக்கியம் பிக் பாஸை பொறுத்தவரையும். இதே அசீம் அண்ணன் என்ன சொல்லியிருப்பான்னா, அசீம் அண்ணன் ஒரு டாக்ஸிக்காக விளையாண்டார், விக்ரமன் தான் வந்து அறுத்து தள்ளினார் அப்படின்னு சொல்லி. விக்ரமன் என்னென்னா ஒரு மிச்சர் பையன், அந்த விக்ரமன் மாதிரியே மிச்சர் தான் இந்த ஆள் கண்ணியன். ரெண்டு பேருமே வந்து கண்ணியன், அவனும் யாதும் ஊரே யாவரும் கேள்வின்னு சுற்றுவான், இவனும் யாதும் ஊரே யாவரும் கேள்வின்னு சுற்றுவான். ரெண்டு பேருமே வந்து திருட்டு பயலுக அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. ஏன்னா விக்ரமன் என்ன பண்ணாருன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். ஒரு பெண் வழக்கறிஞரை இப்போ கல்யாணம் பண்ணிட்டாப்லன்னு வைங்களேன் வேறு பொண்ணோட, அதெல்லாம் இருக்குது. சரியா? சும்மா வந்துட்டு வாய் சுடக்கூடாது. சவுண்டு தான் இந்த பிக் பாஸ் கேமே அவ்வளோ கண்டென்ட்டு. இந்த சௌந்தர்யா வந்து எல்லாத்தையும் நிற்க வச்சு ரோஸ்ட் பண்ணது இருக்குல்ல, அது முடித்தோடனே திருப்பி அடுத்த நாள் காலையிலே வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லி திருப்பி ரோஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கண்டென்ட்டுடா. அது இந்த பேய் குழந்தை வச்சு எவ்வளோ கண்டென்ட்டு, பேய் குழந்தைக்கு சௌந்தர்யாவுக்கும் ஒரு அந்த அதை அந்த அந்த பேய் குழந்தை சாச்சனா போட்ட சண்டை தான் அப்படியே வந்து அவ்வளோ நாள் வந்து வந்துச்சு. பேய் குழந்தை வெளியே போகிற வரை பேய் குழந்தை பேய் குழந்தை சௌந்தர்யா, பேய் குழந்தை சௌந்தர்யா தான். இவெல்லாம் எங்கே இருந்தான் அப்போல்லாம் சண்டை அவ்வளோ சண்டை போயிட்டு இருக்கும்போது இந்த கண்ணியப்பன் எங்கே இருந்தான்? மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்தான். எல்லா வாரமும் உட்காந்து மிச்சரை சாப்பிட்டு திடீர்னு வந்துட்டு எனக்கு உயிர் இருக்குடா அப்படிங்கிற மாதிரி பிஆர் டீம் வச்சு செட் பண்ணிவிட்டு யூடியூப்பில் வந்து அல்காரிதம் வந்து செட் பண்ணிவிட்டு அந்த இந்தியா கில்ஸ் tamil கில்ஸு அப்புறம் வந்து இந்த ஒரு சில குரூப் டேலாம் வந்து காசை கொடுத்துட்டு பிஆர் செட் பண்ணி இது ஒரு வேலை பார்த்துட்டு வந்துட்டான். இவெல்லாம் ஒரு இலவும் பண்ணல. யாரோட அவன் சண்டை போட்டிருக்கான் எனக்கு தெரிஞ்சு அருணோட சண்டை போட்டான், அது கேவலப்பட்டான். அருண் காரிக்காக துப்பிட்டான். வேறு யாரோட சண்டை போட்டான்? வேறு யாரோடமே இல்லை. ஆனால் சௌந்தர்யா எத்தனை இருட்டில் இருக்க எல்லாரோடையும் சண்டை, மஞ்சரியோட சண்டை, அதே மாதிரி ராணாவோடைய சண்டை, ஜாக்லினோட சண்டை, தீபக்கோட சண்டை, கோவா கேங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்தது, பிரச்சனை வந்தது. அதே மாதிரி தர்சிகாவோட எங்கள் அப்பா, அதெல்லாம் மிகப்பெரிய கண்டென்ட்ரா. கண்டென்ட் கிங்கே சௌந்தர்யா தான்டா, பைத்தியக்காரங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.